நெல்லை ஜங்ஷன் நேயர்களுக்கு வணக்கம். கல்லூரிகள் பல்கலைக்கழகங்களில் உதவி பேராசிரியர் பணியிடங்களுக்கு சேருவதற்கான தகுதி தேர்வான TN SET தேர்வு 2024 குறித்த அறிவிப்பு வந்து வெளியாகிருக்குது. இந்த நிலையில் TN SET தேர்வு தொடர்பான கட்டணம் எக்ஸாமினேஷன் Fee வந்து ஒரு சர்ச்சையை வந்து கிளப்பியிருக்கு. அது என்ன அப்படின்னா, ஜென்ரல் கேட்டகரிக்கு 2500 ரூபாயும், பிசி எம்பிசி டிஎன்சி கேட்டகரிக்கு 2000 ரூபாயும், எஸ்சி எஸ்டி எஸ்சிஏ பிடபிள்யூடி கேண்டிடேட்டுக்கு 800 ரூபாயும், தேர்ட் ஜெண்டருக்கு வந்து நோ Fee அப்படிங்கிறதையும் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இதான் வந்து TN செட்டோட 2024ஆம் ஆண்டுக்கான ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. இந்த விஷயத்தை நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா, தொடர்ந்து வந்து இணையதளங்களில் இந்த கட்டண விவரங்கள் வந்து Fee டீட்டெயில் வந்து ஒரு விவாதத்தை வந்து கிளப்பிட்டே இருக்குது. இந்த ஃபீஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு TN SET aspirants வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இந்த நிலையில் நம்ம TN SET 2024 கடைசியாக நடந்த TN SET 2018 UGC NET December 2023 என்னென்ன Fee வந்து வசூலிச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு கம்பேரிசனை வந்து இந்த வீடியோவில் வந்து பார்ப்போம். பார்த்துட்டு இந்த ஃபீஸை குறைக்கிறதுக்கு ஏதாவது நடவடிக்கையில் இறங்க முடியுமா அப்படிங்கிறத பற்றியும் நாம் வந்து பார்ப்போம். முதல் விஷயம் பார்த்துட்டோம் அப்படின்னா, ஜென்ரல் கேட்டகரிக்கு TN SET 2024 இப்போ உள்ள Fee வந்து 2500 ரூபாய் வந்து போட்டிருக்காங்க. இதே 2018ஆம் ஆண்டு வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா TN SET வந்து மதர் தெரசா யூனிவர்சிட்டி நடத்தினாங்க. அதில் வந்து ஜென்ரல் கேட்டகரிக்கு வந்து 1500 ரூபாய் வந்து ஃபீஸாக வந்து இருந்தது. இதே இப்போ நடத்தின UGC NET December 2023ஓட Fee பார்த்துட்டோம்னா ஜென்ரல் கேட்டகரிக்கு 1150 ரூபா தான் வந்து என்ன பண்ணுறாங்க, ஃபீஸாக வந்து வாங்குறாங்க. இதே மாதிரி பிசி எம்பிசி டிஎன்சி இதே வந்து நீங்கள் UGC நெட்டுக்கு அப்ளை பண்ணிங்கன்னா இந்த மூணு கேட்டகரியும் ஓபிசி நான் கிரீமி லேயர் அப்படிங்கிறது சொல்லுவாங்க. அதுக்கு ஃபீஸ் எவ்வளவு அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். TN SET 2024 பார்த்துட்டோம்னா 2000 ரூபா வந்து இப்போ வந்து கேட்குறாங்க. இது TN SET 2018 பார்த்துட்டோம்னா 1250 ரூபாய் தான் ஃபீஸாக வந்து வசூலிச்சிருக்காங்க. UGC NET December 2023 பார்த்தோம் அப்படின்னா 600 ரூபாய் தான் வந்து ஓபிசி நான் கிரீமி லேயருக்கு வந்து வசூல் செஞ்சுருக்காங்க. எஸ்சி எஸ்டி எஸ்சிஏ பிடபிள்யூடிக்கு பார்த்துட்டோம் அப்படின்னா 800 ரூபாய் வந்து இப்போ வந்து கட்டணமாக வந்து வசூலிக்கிறாங்க. 2018 500 ரூபாய் தான் வந்து கட்டணமாக வந்து வசூலிச்சாங்க. UGC நெட்டில் வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா 325 ரூபா தான் டிசம்பர் 2023 அப்போ ஃபீயாக வந்து இருந்திருக்கு. தேர்ட் ஜெண்டருக்கு ஃபீஸ் கிடையாதுன்னு இருக்காங்க. அது ஒரு வரவேற்கக்கூடிய நல்ல விஷயம். 2018 வந்து இது தேர்ட் ஜெண்டர் தொடர்பாக எந்தவித தகவலும் நம்மளால் பார்க்க முடியலை. இதே வந்து 2023 டிசம்பர் UGC நெட்டில் பார்த்துட்டோம்னா 325 ரூபா தேர்ட் ஜெண்டருக்கு ஃபீஸ் வந்து கட்டணம் வந்து நிர்ணயிச்சிருக்காங்க. இப்போ இந்த 2500 ரூபா, 2000 ரூபாய், 800 ரூபாங்கிறது தமிழ்நாட்டிலிருந்து எழுதக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஒரு மிகப்பெரிய தொகையாக வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது விண்ணப்பிக்கக்கூடிய உங்களோட சதவீதத்தையும் குறைக்கும். விண்ணப்பதாரர்களின் எண்ணிக்கையை வந்து இந்த கட்டணம் வந்து அப்ளை பண்ணுறவங்களோட எண்ணிக்கை வந்து இந்த கட்டணம் காரணமாக குறையும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. எந்த க்ரைட்டீரியாவில் இந்த ஃபீஸை நியமித்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து இணையதளங்களில் வந்து நெட்டிசன்ஸ் வந்து கேள்வி கேட்டுட்ருக்காங்க. TN SET தொடர்பாக பல்வேறு குழுக்கள்லையும் இது சார்ந்த தொடர்ந்து விவாதங்கள் வந்து நடந்துக்கிட்டே இருக்குது. இந்த Fee வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது அப்படிங்காங்க. நம்ம நெல்லை ஜங்ஷன் சார்பாக வந்து ஒரு வேண்டுகோளை வந்து விடுக்கிறோம். அது என்ன அப்படின்னா, மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் நோடல் ஏஜென்சியான மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்திற்கும் தமிழக உயர்கல்வித்துறைக்கும் நாம் வந்து என்ன கோரிக்கை வந்து விடுக்கோம் அப்படின்னா, TN SET 2024க்கான exam ஃபீஸை தயவு செஞ்சு கம்மி பண்ணுங்க அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை வந்து முன்வைக்கிறோம். இது தொடர்பாக நாம் வந்து மின்னஞ்சலும் தபால் மூலமாக கோரிக்கையும் அனுப்பலாம் அப்படிங்கிறது வந்து ஒரு முடிவு பண்ணியிருக்கோம். அதை வந்து வருத வெள்ளிக்கிழமைக்குள்ளே அதற்கான காணொலி வந்து பதிவிடப்படும். நீங்களும் உங்களோட சைடில் இருந்து TN settle வந்து TN SET வெப்சைட்டில் வந்து இன்னும் அஃபிஷியல் நம்பர்ஸ் வந்து எதுவுமே வந்து மேஜராக வந்து கொடுக்கல. கான்டாக்டஸ்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. அந்த கான்டாக்டஸ் நம்பர் பார்த்துட்டோம் அப்படின்னா msuset2024@msuniv.ac.in அப்படிங்கிறது இருக்குது. அதாவது பார்த்துட்டோம்னா registrar/member secretary TN SET 2024 Manonmaniam Sundaranar University Abishekapatti Tirunelveli 627012 Tamil Nadu இந்தியாங்கிற அட்ரஸுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம்னா, நீங்கள் வந்து என்ன கோரிக்கை விடுக்கலாம் அப்படின்னா, இந்த TN SET தேர்வுக்கான கட்டணங்களை குறைங்க அப்படின்னு தபால் வழியாக நீங்கள் வந்து ஒரு தபால் அனுப்பலாம். அதே நேரத்தில் கான்டாக்ட் நம்பர் இருக்குது, +91 4622333 741 அப்படிங்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் ரிக்வஸ்ட் வைக்கலாம். அதை விட முக்கியமாக நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, msuset2024@msuniv.ac.in அப்படிங்கிற இமெயில் ஐடிக்கு TN set தொடர்பாக இருக்கக்கூடிய ஆஸ்பிரன்ட்ஸ், அப்ளை பண்ணக்கூடிய ஆஸ்பிரன்ட்ஸ் தொடர்ந்து வந்து உங்களோட மெயில் அனுப்புங்க. கண்டிப்பாக நம்மளுடைய கோரிக்கை வந்து நிறைவேற்றப்படும். இதோட கட்டணம் வந்து குறைக்கப்படும் அப்படிங்கிறது எதிர்பார்க்கப்படுகிறது. தயவு செஞ்சு மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டி சார்பிலையும் இதே மாதிரி ஹையர் education உக்கும் நீங்கள் அனுப்புங்க. ரெண்டுக்கும் வந்து நெல்லை ஜங்ஷன் ஊடகம் சார்பாக கோரிக்கை வைக்கப்படுகிறது. இந்த கட்டணம் மிக அதிகமாக இருக்கிறது. இதனால் கிராமப்புற மாணவர்கள் ஆஸ்பிரன்ட்ஸ் வந்து பெரிய லெவலில் பாதிக்கப்படுவாங்க அப்படிங்கிறதையும் தெரிவிச்சுக்கிறோம். இவ்வளோ வருஷம் நடக்காமல் இப்போ நடக்கும்போது இவ்வளோ ஒரு பெரிய தொகையை வந்து கட்டி எழுதணுமா அப்படிங்கிற விவாதங்கள்லாம் நிறைய குழுக்களில் வந்து தொடர்ந்து நடைபெற்றுட்டு இருக்கு. ஸோ மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழக நிர்வாகமும் உயர்கல்வித்துறையும் இதில் கருத்தில் எடுத்துக்கொண்டு உடனடியாக இந்த கட்டணத்தை குறைக்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுக்கிறோம். இதே மாதிரி நம்மளோட நேயர்கள் அனைவரும் வந்து வேண்டுகோள் வந்து விடுங்க. இந்த இமெயில் ஐடி அந்த அட்ரஸுக்கு நீங்கள் ரிஜிஸ்டர் போஸ்ட்லேயோ இல்லை தபால்லையோ நீங்கள் தொடர்ந்து வந்து ஒரு கோரிக்கை விடுக்கலாம். நமக்கு ஏப்ரல் 1ஆம் தேதியிலிருந்து அப்ளிகேஷன் ஸ்டார்ட் ஆயிரும். ஸோ அதுக்கு முன்னக்கூட்டி நீங்கள் தொடர்ந்து வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னா, இந்த கோரிக்கை மனுக்களை வந்து அனுப்புங்க. தமிழக முதல்வருக்கு அனுப்புங்க, ஹையர் education செக்ரட்டரிக்கு வந்து அனுப்புங்க. இது ஒரு முக்கியமான இது. நம்ம அடுத்த வீடியோ பதிவிட போகிறோம். அந்த வீடியோவில் என்னென்னா, மீடியம் ஆஃப் லாங்குவேஜ் என்ன, இந்த TN SET examination வந்து எந்த லாங்குவேஜில் நடைபெற போகுது அப்படிங்கிற ஒரு வீடியோவும் நம்ம நெல்லை ஜங்ஷன் ஊடகத்தில் வந்து பதிவிட்டிருக்கோம். அது தொடர்பான வீடியோவை பார்த்து பாருங்கள். தொடர்ந்து நாம் TRB, TN SET, UGC NET தொடர்பான தகவலை வந்து வழங்கிட்டு இருக்கோம். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். தொடர்ந்து இணைந்திருங்கள் நெல்லை ஜங்ஷனுடன்.